சென்னை கண்ணகி நகரில் பிறந்த ஒன்றரை மாத பெண் குழந்தையை இரண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்த தாய், தந்தை, மாமியார் உள்பட ஆறு பேரை கைது செய்து போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சென்னை பழைய மகாபலிபுரம் சாலை கண்ணகி நகர் எழில்நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் வினிஷா, ஸ்ரீஜி தம்பதியினர். இந்த தம்பதியினருக்கு ஏற்கனவே இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளன. கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் மூன்றாவதாக திருவல்லிக்கேணியில் உள்ள குழந்தைகள் நல மருத்துவமனையில் பெண் குழந்தை பிறந்துள்ளது. பின்னர் ஸ்ரீஜி வினிஷா தம்பதியினருக்கு மூன்றாவதும் பெண் குழந்தை பிறந்ததால் குழந்தை பிறந்த ஒன்றரை மாதத்தில் பணம் பெற்றுக்கொண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த முஸ்லிம் தம்பதியினருக்கு விற்க முடிவு செய்து விற்பனை நடைபெற்றுள்ளது. இந்த தகவல் கண்ணகி நகர் காவல் ஆய்வாளர் நடராஜ் காதிற்கு வர சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டார். அப்போது பணத்தை பெற்றுக்கொண்டு பெண் குழந்தையை விற்பனை செய்தது உண்மை என தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் தந்தை ஸ்ரீஜி, தாய் வினிஷா ஆகியோரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. கணவர் ஸ்ரீஜி வேலைக்கு செல்லாமல் தினந்தோறும் மது குடித்து விட்டு வருவதால் மனைவி வினிஷா ஓஎம்ஆர் சாலையில் உள்ள தனியார் கம்பெனி மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது வினிஷாவுக்கு பெரும்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அருண் என்ற இளைஞர் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டு இரண்டு பெண் குழந்தைகளையும் அழைத்து சென்று பெரும்பாக்கத்தில் அந்த இளைஞருடன் குடும்பம் நடத்தி வந்துள்ளார். பின்னர் அருண் வினிஷா இருவருக்கும் பெண் குழந்தை பிறந்துள்ளது. தொடர்ந்து வினிஷா நடவடிக்கை சரியில்லாததால் வினிஷா மீது அருண் சந்தேகமடைந்ததால் முதல் கணவர் ஸ்ரீஜிக்கு பிறந்த இரண்டு குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு அருண் வீட்டில் இருந்து வினிஷா வெளியேறினார். மீண்டும் முதல் கணவர் ஸ்ரீஜியுடன் வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் மீண்டும் வினிஷா கர்ப்பமடைந்து நான்காவதாக பெண் குழந்தை சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள குழந்தைகள் நல மருத்துவமனையில் பிறந்துள்ளது. ஒன்றரை மாதங்களான நிலையில் வினிஷாவின் நெருங்கிய தோழி கண்ணகி நகர் எழில் நகர் பகுதியைச் சேர்ந்த சிவரஞ்சனி என்பவரிடம் யாராவது குழந்தை வேண்டுமென கேட்டால் சொல்லுங்கள் என கூறியுள்ளார். அப்போது சிவரஞ்சனி மாமியார் கண்ணகி நகர் எழில் நகர் பகுதியில் தூய்மை பணி செய்து வரும் சகாயமேரி என்பவருடன் ஒன்றரை மாதமே ஆன பெண் குழந்தை உள்ளது, யாராவது கேட்டால் சொல்லுங்கள் என கூறியுள்ளார். சகாயமேரியின் உதவியோடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்து சாந்தனி என்ற பெண்ணுக்கு இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு குழந்தையை விற்றுள்ளனர். இந்த இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் பணத்தில் வினிஷா மாமியார் சரளா ஐம்பதாயிரம் ரூபாயும், வினிஷா தோழி சிவரஞ்சனி பதினைந்தாயிரம் ரூபாய் பணமும் மற்றும் சிவரஞ்சனி மாமியார் சகாயமேரி ஐந்தாயிரம் ரூபாய் பணமும் பெற்றுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. பின்னர் வாரத்திற்கு ஒரு முறை ஒன்றரை மாத கைக்குழந்தையை வாங்கிய சாந்தனி குழந்தையின் தாய் வினிஷா வசிக்கும் கண்ணகி நகருக்கு அழைத்து வந்து தாய்ப்பால் குடிக்க வைத்து வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. பின்னர் பணம் பெற்றுக்கொண்டு பிறந்த குழந்தையை விற்பனை செய்த வழக்கில் குழந்தையின் தந்தை ஸ்ரீஜித், தாய் வினிஷா, குழந்தையை விற்பதற்கு உடந்தையாக இருந்த ஸ்ரீஜித் அம்மா சரளா, குழந்தையை விற்பனை செய்ய உதவிய சிவரஞ்சனி, தூய்மை பணியாளர் சகாயமேரி, குழந்தையை வாங்கி விற்பனை செய்த சுமதி ஆகிய ஆறு பேரையும் கைது செய்து கண்ணகி நகர் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.